நம்ம வாழ்க்கையில் நடக்கிற பெரிய பெரிய தவறுகள் எல்லாமே நம்ம மனசோடைய விளையாட்டு. இந்த அஞ்சு நிமிஷம் நீங்கள் கேட்க போகிறது அந்த தவறுகள் என்ன, ஏன் நடக்குது, அதை எப்படி மாற்றலாம் அப்படின்னு தான். முதல் விஷயம், சின்ன சின்ன சந்தோஷம், அதாவது உடனடி ஆசை, இன்ஸ்டன்ட் ஹாப்பினஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் முதல் தவறு. சாக்லேட் சாப்பிட்றது, ஃபோன் ஸ்க்ரோல் பண்ணுறது, வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கிறது எல்லாமே உடனடி சந்தோஷம் தரும். ஆனால் நீண்ட காலம் இலக்கு கெட்டு போகும். உதாரணம், எக்ஸாமுக்கு படிக்கணும், ஆனால் ஃபோன் எடுத்து ஸ்க்ரோல் பண்ணுறோம், கொஞ்ச நேரம் பார்ப்போமே அப்படின்னு. முடிவு, இப்போ சந்தோஷமாக இருக்கும், நாளைக்கு மார்க் கம்மியானா வருத்தமாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம்? சின்ன சின்ன தாமதம் பண்ணுங்க. இந்த கொஷினை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் ஃபோன் பார்ப்பேன் அப்படின்னு ஒரு டார்கெட் செட் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிங்கனாக்கா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிலிருந்து இதுக்கு மாறிடும். இதுதான் ஒழுக்கம். ரெண்டாவது தவறு, தள்ளி போடுற பழக்கம். நாளைக்கு பண்ணலாம்னு தள்ளி போடுற பழக்கம். அந்த நேரத்தில் மனசு சொல்லும், இப்போ கொஞ்ச நேரம் சும்மா இருந்துக்குவோம், நாளைக்கு பார்த்துக்குவோமே அப்படின்னு நினைப்போம். ஆனால் நாளைக்கு நாளைக்குன்னு போய் அதோட முன்னேற்றமே நின்று போயிடும். இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, ஜிம் போகணும், அப்படி இல்லைன்னா வீட்லேயே ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் இன்றைக்கி வேணாம், நாளைலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு ஒரு சோம்பேறித்தனம் வரும். முடிவு, உடலில் வந்துட்டு நம்ம வெயிட் கெயின் ஆகிடும், வெயிட் ஏறி போயிடும். அப்புறம் பின்னாடி குறைக்க திருப்பி கஷ்டப்படணும். இதுக்கு என்ன பண்ணலாம்? ரெண்டு நிமிஷம் விதி. இப்போவே ஸ்டார்ட் பண்ணுவோம், ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் பண்ணுவோம், ஃபுல்லாலாம் செய்ய வேணாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து நீங்கள் போக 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 இன்ட்ரெஸ்ட் அதில் வந்துடும். ரெண்டு நிமிஷங்கிறது தொடங்குனா அப்படியே தொடர்றது ரொம்ப ரொம்ப சுலபம். மூணாவது தவறு, ஒப்பிடுற மனசு. அவன்கிட்ட இருக்குது எனக்கு இல்லைன்னு யோசிக்கிறது. இதுதான் பொறாமை, மனசோர்வு. உதாரணமாக, நண்பனுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு புது கார் வாங்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், நம்மக்கிட்டே இல்லையே நம்ம ஃபீல் பண்ணுவோம். முடிவில் என்ன ஆகும், நம்ம மனசு சோர்ந்து போகும். அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, ஏன் நம்மக்கிட்ட இல்லைன்னு நிறைய விஷயத்தை போட்டு குழப்பி நம்ம டயர்டாயிடுவோம். இதுக்கு என்ன பண்ணலாம்? உங்களையே நீங்கள் உங்களை கம்பேர் பண்ணிக்கோங்க. உங்களோட நீங்களே உங்களை ஒப்பிடுங்க. நேற்றுக்கு நீங்கள் எப்படி இருந்தீங்க, அதோட இன்றைக்கி நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு ஒப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் வளர்ச்சி தெரியும். நான்காவது தவறு, தோல்விக்கு பயம். மனசு எப்போவுமே தோல்வி வந்தால் என்ன ஆகும்னு பெருசாக்கி காட்டும். உதாரணமாக சொல்லணுன்னா, புதுசாக ஒரு வேலை முயற்சி பண்ணணும், ஆனால் தோல்வி வந்தால் என்ன ஆகும் பயப்படுறோம். முடிவு, அந்த வாய்ப்பே போயிடும். சுற்றி இருக்கவங்கள பற்றியோ தோல்வியவோ இது இப்படி தப்பாக போச்சுன்னா என்ன ஆகும்னு யோசிக்க யோசிக்க வாய்ப்பு போகும், வாழ்க்கையும் கெட்டு போகும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்? சின்ன சின்ன முயற்சி பண்ணலாம். தோல்வி வந்தாலும் மனசு வந்து கற்றுக்கணும். தோல்வி பாதுகாப்பானது தான். ஏன்னா நம்ம வந்து பட பட தான் வந்து இதில் எப்படி போகணும், எப்படி முன்னேறணும் அப்படின்னு தெரியும். தோல்வி தான் வந்து நம்மளுடைய மனசை உறுதியாக்கும். பயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஐந்தாவது தவறு, அதிக யோசனை. ஒரே பிரச்சனையை மறுபடியும் மறுபடியும் யோசிக்கிறது. இது மனசு சோர்வடைய வைக்கும். உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ எதிர்த்து வீட்டுக்காரங்க கூட ஒரு சின்ன மனக்கசப்பு வந்துடுச்சு, ஏதோ ஒரு விஷயத்தில் பெரிய சண்டை வந்துடுச்சு, அவங்களும் பேசிட்டாங்க, நீங்களும் பேசிட்டீங்க. ஆனால் அதை நம்ம மறக்க மாட்டோம். ஏத்தாப்புலேயே இருக்காங்க இல்லையா, திருப்பி திருப்பி யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அவங்கள பார்க்கும் போதெல்லாம், அந்த வீட்டை பார்க்கும் போதெல்லாம் கோவம் வரும், தூக்கம் போயிடும், மனசும் சோர்ந்து போயிடும். இதுக்கு என்ன பண்ணலாம்? செயலில் இறங்கணும். சின்னதாக ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அடுத்த தடவை அவங்கக்கிட்ட பிரச்சனை வராமல் நம்ம எப்படி தள்ளி போகலான்னு யோசிக்கணும். மனசு செயலில் இறங்குனா அந்த சுழற்சி உடையும்.
இதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற அஞ்சு thavarugal. உடனடி சந்தோஷம், தள்ளி போடுற பழக்கம், ஒப்பிட்டு பார்க்குற மனசு, தோல்வியை கண்டு பயம், அதீத யோசனை, இதெல்லாம் மனசுடைய விளையாட்டு. ஆனால் சின்ன சின்ன விழிப்புணர்வு, சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் நம்ம வாழ்க்கை பாதையை மாற்றிரும். இந்த ஒரு தவறை மாற்றுங்க. அதாவது இன்னைக்கு நீங்கள் பண்ணுற இந்த ஏதாவது ஒரு தவறை மாற்றுங்க, நாளைக்கு வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். இது mana thedal. நான் Subhasri.